அம்மா.
சொல்லுமா.
அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புது ட்ரெஸ் வாங்கிக்கிறாங்கம்மா பொங்கலுக்கு. எனக்கு நீ எப்போம்மா வாங்கி தர? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்கம்மா.
நம்ம வீட்டு கஷ்டம் உனக்கே தெரியும். அது தெரிஞ்சு கூட ட்ரெஸ் கேட்குற பாரு. பசங்க எல்லா பசங்க கிண்டல் பண்ணுவாங்க. சின்ன பசங்களுக்கு தெரியாதுமா, தெரியாத பசங்க கிண்டல். ஏன் ஒரு சில இடத்துங்கள்ல பெரியவங்களும் என்னை எவ்வளோ கிண்டல் பண்ணியிருக்காங்க தெரியுமா? உனக்கு வீடு இல்லை, வாடகை வீடு, உன் பொண்ணு இவ்வளோ பெருசு இருக்குது, உனக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தானே இருக்கீங்க அப்படின்னு என்னை எவ்வளோ பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்கம்மா. அதெல்லாம் எப்பவுமே நான் கஷ்டப்பட மாட்டேன். அதனால நீயும் கஷ்டப்படாத. இந்த வருஷம் இல்லைன்னா இன்னொரு வருஷம் எடுத்து தரேம்மா அம்மா உனக்கு. நீ அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க கஷ்டப்படாத.
சரிம்மா.
ச்சே, குழந்தை எவ்வளோ கஷ்டப்படுது. பக்கத்து வீட்டில் என்ன போயிட்டு ஒரு 500 ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்து ட்ரெஸ் வாங்கி தரலாம் பாப்பாவுக்கு. அக்கா.
என்னம்மா?
அக்கா, காசு இருந்தா ஒரு 500 ரூபாய் கொடுக்கா. எங்க பாப்பாவுக்கு பொங்கலுக்கு ட்ரெஸ் கேட்டது.
காசெல்லாம் எதுவும் இல்லை போம்மா. இருமா ஒரு நிமிஷம், எங்கள் பாப்பா ட்ரெஸ் இருக்கு, எத்தாந்து தரேன். இந்தாம்மா துணிங்க, எல்லாம் புது துணிங்க தான், போட்டுக்கோங்க. இரு, கட்டை பேக் ஏத்தாரேன். இந்தாம்மா.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
பரவாயில்லம்மா.
வேதா.
சொல்லுமா.
என்னம்மா ட்ரெஸ்ஸு?
ஏதும்மா என் ட்ரெஸ்ஸு?
நீ ட்ரெஸ் வேணும்னு கேட்டல, அதான் பக்கத்து வீட்டுல வாங்கிட்டு வந்தம்மா.
அம்மா, நீ இது மாதிரியெல்லாம் பண்ணாதம்மா. நம்ம அடுத்த வருஷம் நல்லா இருந்தா அப்பே இருக்காம்மா. எதுவுமே அவ கையில கொடுத்து அனுப்புமா.